வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போவது கார்த்திகை நட்சத்திரத்துடைய 2025 கிரக பெயர்ச்சிகளின் உள்ள பலன்களும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ இந்த பலன் நம்ம சொல்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொதுவான பலன். பொதுவான பலன் எப்படி சொல்றோம் அப்படின்னா, சாதாரணப்பட்ட மக்களையும் கணக்கில் வைத்து, நல்ல நிதி நிலைமையில் உள்ள மக்களையும் கணக்கில் வைத்து, நல்ல உத்தியோகம் உள்ளவர்கள் எல்லா பிரிவுகளையும் கணக்கில் வைத்து தான் நாம வந்து இதை சொல்றோம். அதனால இப்ப அது எனக்கு இருக்குது, இது உனக்கு இல்லை, எனக்கு நடக்கல, எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய கருத்து வரும். இந்த கருத்தெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த நட்சத்திரம் எப்படியெல்லாம் செயல்படுது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முழு பலன், பரிகாரம் இதெல்லாம் எடுத்து நாம செய்யலாம். அப்போ இதுவரைக்கும் என்னிடம் ஆன்லைன் வழி ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னிடத்தில் செய்யும் பரிகார பூஜைகள் நம்ம வந்து கோவிலில் வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு பரிகாரங்களும் செஞ்சு கொடுக்குறோம் சங்கல்பத்தில். அப்போ இந்த பரிகார நிமித்தங்கள் தேவைப்படுபவர்களும் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொடர்பு எண் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அப்போ நமக்கு இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தை பத்தி இந்த 2025 நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் எப்படி செயல்படுத்தும், அதுக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும், என்னென்ன நல்லது வரும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம கார்த்திகை நட்சத்திரத்துடைய பதிவுக்கு போகலாம். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் இந்த 2025 பல கட்டங்கள்ல தோத்த விஷயத்துல இந்த நேரத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதாவது நம்ம பல விஷயத்துல தோத்திருப்போம், பல கட்டங்களை விட்டு கொடுத்துருப்போம். அந்த நேரங்கள் எல்லாம் இப்போ நமக்கு நல்லதா நடக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. நாம நினைச்ச பல காரியத்தை இப்ப செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் நாம் திடீரென்று எந்த ஒரு விஷயத்திலும் போய் தலை வைக்க கூடாது. வைத்தால் அது பிரச்சனையை சந்திக்கக்கூடியதாகும், சங்கடங்கள் வரும். அதே மாதிரி நம்ம உடம்புல கொழுப்பினால் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொழுப்புகளால், அப்ப ஃபேட் கொழுப்புகளால் பிரச்சனை வரும். அப்ப அந்த பிரச்சனையிலிருந்து நாம தப்பிக்கிறதுக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் தப்பிப்பதற்கு நாம வந்து நல்ல மருத்துவரை, நமக்கு சின்னதா ஏதாவது தொந்தரவு வருதுனாவே மருத்துவரை சந்தித்து மருத்துவ ஆலோசனைப்படி நடப்பது நல்லது. இல்லைன்னா அறுவை சிகிச்சைன்னு சொல்லி கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல இந்த 2025 26 சமயங்கள்ல நமக்கு வந்து ஹெர்னியா, அப்பண்டிக்ஸ் இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ அதுல நமக்கு வயிறுல ஏதாவது தொந்தரவுனா அப்பவே போய் பார்த்துக்கணும். அதே மாதிரி நல்ல ஃபேட்டு வெயிட் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. அப்போ அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த படிப்புக்கான தேவைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அவங்க அந்த முறையெல்லாம் வர்றப்ப நல்ல விதமா பயன்படுத்திக்கணும் படிப்பு விஷயத்தை. அப்படி இல்லைன்னா நமக்கு அனாவசியமான விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கலாம். அதாவது அனாவசியம்னு சொன்னா நம்ம வந்து படிப்புக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம மனசுல போட்டு குழப்பணும்னா படிப்பு கெட்டுரும். அப்போ அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம ஒதுக்கி வைக்குதல் நல்லது. அதாவது என்ன மாதிரி இந்த தேவையில்லாம செல்போன் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது, அதாவது தேவையில்லாத விஷயங்களை அதுல பார்த்துக்கிறதுனால நம்ம மனசு அதுல சஞ்சரித்தால் படிப்புல கவனம் போகும். அப்போ அந்த விஷயத்துல இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல கார்த்திகை நட்சத்திரம் மைண்ட்ல எடுத்துக்கணும். அதே போல வயதானவர்கள் அவர்களுக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை தன் மனதில் இட்டு குழப்பிக்கொண்டு, வயதானவர்கள் அவர்களுக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து மனதில் குழப்பிக்கொண்டு சங்கடங்களை அனுபவிக்கும் ஒரு சூழ்நிலை வரும். அப்போ இந்த தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் விலகி நிற்பது அப்படிங்கிறது அவங்க அனுபவத்துக்கு தெரியும், இதுதான் அப்படிங்கிறது. அப்போ அந்த அனுபவ தோற்றம் கொண்டு அந்த அனுபவத்தில் வரும் கூற்றுகளை எடுத்து நாம் அதையெல்லாம் கொஞ்சம் மாற்றி வைக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சங்கடத்தையும் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி வந்துடும். அதே போல ரொம்ப காலமா கல்யாணம் வேண்டி முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க, திருமண முயற்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தவங்களும் அவங்களுக்கு இந்த திருமண முயற்சிகள்ல நல்ல நல்ல மாற்றங்கள் கைகூடக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். அதே போல இந்த காதல் திருமணம், காதல் இப்போ நடத்தி கொண்டு இருப்பவர்கள், அப்போ இந்த காதல் திருமணம் இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்போ என்ன பண்ணணும், நான் பேசுறது சரி நீ பேசுறது சரிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து யாரோ ஒருத்தர் அவங்களுடைய பேச்சு தான் சரின்னு ஏத்துக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா காதல் நல்ல நிலைமையை ஏற்றும், திருமணத்தில் போய் முடியும். அதே மாதிரி காதல் திருமணம் செய்தவர்கள் எதையாவது சாதிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும், அதாவது முன்னுக்கு வரக்கூடிய நிலைமையெல்லாம் கிடைக்கும். அப்போ நம்ம அதே மாதிரி குடும்பத்திலும் நமது நட்பு வட்டாரத்திலும் ஒரு சின்ன சின்ன பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது எதனால அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய வாக்கு வன்மையினாலதான். நம்ம வாக்கு வன்மையினாலேயே அந்த பிரிவுகள் வரும். அப்போ அதிலிருந்து கொஞ்சம் நாம கவனமா இருந்துக்கணும். வாக்கில் கவனம் வேண்டும், விவாதம் இருக்கக்கூடாது. அதே போல் நாம் செய்யாத தவறுகளுக்காக சில தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்காவது உதவி செய்யும் முன் அவர்களுடைய முழு விஷயங்களையும் நாம் அலாசி ஆராய்ந்த பிறகே அந்த விஷயங்களில் இறங்கி அவர்களுக்காக நாம் வேலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாம் தேவையில்லாத, நாம் செய்யாத தவறுக்கு நாம் சில தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் இருக்கும். அதுலேயும் நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்னு இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இந்த 2025 கடந்து போகக்கூடிய சூழ்நிலையில நாம வந்து ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்போ வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதாவது இந்த யூரோப்பியன் நாடு, கல்ஃப் நாடு, இதுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்கு. அப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அதுக்குண்டான முயற்சியில இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இப்போ அதுக்குண்டான வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த யூரோப்பியன் நாடு நமக்கு கல்ஃப் நாட்டிலையும் இப்ப போனாலும் நமக்கு வருமானமோ இல்லை அங்க செய்யக்கூடிய தொழிலோ கொஞ்சம் மன திருப்தி குறைவா இருக்கும். இந்த ஒரு 6-7 மாதங்கள் தீரும் பொழுது உங்களுக்கு நல்ல நிலைமை அங்க வரும். அப்ப அதை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் தொழில் செய்யும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்க அரசாங்கத்தால் ஏதாவது ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசாங்கத்தால் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட பேப்பர்கள் எல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்பு வரும். அதே போல நமக்கு அங்க நல்ல நல்ல கம்பெனிகளுடைய தொடர்பு கிடைச்சு நம்ம தொழில் அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு நாம வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு கணக்கெடுத்துக்கலாம். அதே போல அதற்குண்டான பாக்கியங்களை நாம சரி பண்றதுக்கு அதுக்குண்டான பரிகாரங்களையும் கூட நம்ம கையில் எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு தீர்க்க யாத்திரை செல்லும் வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு அதாவது கோவில் தரிசனம் செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. அப்ப நம்ம இதனால் வரைக்கும் கும்பிடாத கோவில், கும்பிட வேணும்னு நினைச்ச கோவில், அதாவது பார்க்க வேண்டும் என்று நினைத்த கோவில் தரிசனம் எல்லாம் கிடைக்கும். அந்த கோவில் தரிசனம் எல்லாம் நம்மளுடைய மனதிற்கு சந்தோஷத்தை தரும். அந்த சந்தோஷம் நமக்கு வெற்றியை தரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நாம பரீட்சையெல்லாம் எழுதியிருந்தோம், வேலைக்காக எழுதியிருக்கோம் அப்படின்னம்னா அந்த லிஸ்ட்ல நம்ம பேர் வரக்கூடிய அமைப்பு இந்த வருடம் இருக்கிறது. பேர் வந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும் அமைப்பு இருக்கிறது. அரசாங்கத்தில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல அரசாங்க ஒற்றுமையும் அரசியல் சம்பந்தப்பட்ட நட்பு வட்டத்தில் நல்ல ஒரு இணக்கமும் இருந்து அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். அதே போல நம்ம ஒரு வாக்கு கொடுக்குறப்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல வண்டி வாகனத்துல வேகத்தை குறைச்சுக்கணும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, அந்த வேகத்தை குறைத்து கொள்ள வேண்டும். வீடு மனைகளுக்கு லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு தொடங்குறதுக்காக. அப்ப அந்த லோன் நமக்கு எவ்வளவு தூரம் கட்ட முடியும்னா அலாசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அந்த லோனை வந்து எடுத்துட்டு வீட்டுடைய பராமரிப்பு வேலையை, வீட்டு வேலையை தொடங்கலாம். அப்போ இந்த வருடம் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு நல்ல நல்ல விஷயங்கள் 60%, சில விஷயங்கள் நமக்கு மோசமான பாதையில் ஒரு 40% இருக்கிறதுனால நாம கவனச்சிதறல் இல்லாமல் இருந்தால் காரியம் சாதிக்கலாம். அப்போ அவர்களுக்கு செய்யும் பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாசுபத யந்திரம், பாசிபத யந்திரம்னு சொல்லிட்டு அந்த யந்திரத்தை நாம வந்து ஒரு தாயத்து மாதிரி செஞ்சு கழுத்துல போட்டுக்கிறது, இடுப்புல கட்டுறது, இந்த மாதிரி செஞ்சோம்னா அது நமக்கு நல்ல பலமாக இருக்கும். நம் சிந்தனையை செயல்பட, அதாவது வேற விதத்தில் செயல்படாமல் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியாக நமக்கு எல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு செயல்பாட்டை தரும். அதே போல பவன சுத்தி கிரியா எந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு எந்திரத்தை நம்ம பவனத்துல வைக்கிறது நமக்கு சிறப்பை தரும். அதே போல் நமக்கு முருகன் கோவிலில் சஷ்டி திதி அன்னைக்கு, முருகன் கோவிலில் சஷ்டி திதி அன்னைக்கு திருநீர் வாங்கி கொடுத்தல் நல்லது. முருகன் கோவிலுக்கு திருநீர் நாம வாங்கி கொடுக்கறது நல்லது, எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி. அதே போல கணபதிக்கு அருகம்புல் மாலை போடுவது நல்லது. அருகம்புல் மாலை செஞ்சு நம்ம போய் நல்லா பிரார்த்தனை பண்ணி கணபதிக்கு போட்டோம்னா நம்ம செயலில் வெற்றி கிடைக்கும். அப்போ முருகனுக்கு சஷ்டி திதி அன்னைக்கு நம்ம திருநீர் கொண்டு போய் முருகன் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது நல்லது. பஸ்மம் திருநீர் அப்படின்னு. அதே போல விநாயகருக்கு அருகம்புல் மாலை இடுவதும் நல்லது. நம் குலதெய்வ வழிபாடும் சிறப்பு. முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடன் ஜாதகம் பார்க்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. நாம உங்க ஜாதக பிரகாரமும் சுயமாக உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள் நன்றாக இருக்கிறது சுய ஜாதகத்தில் சொல்லி அதையும் பார்த்து உங்களுக்கு தேவையான பரிகாரம் பலன்கள் எல்லாம் வெற்றிகரமாக செய்து நம் தசாபுத்தி திசை அதையெல்லாம் அனுசரித்து நாம வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.